கோவை ஆவாரம்பாளையம் பகுதியில் உள்ள ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனையில் தமிழகத்தின் முதல் முறையாக விட்ரோஸ் ஆட்டோமேஷன் இயந்திரம் உயிர் வேதியியல் துறை ஆய்வகத்தில் அறிமுகம் செய்யப்பட்டது கோவை மாவட்டம் ஆவாரம்பாளையம் பகுதியில் ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை செயல்பட்டு வருகின்றது இம்மருத்துவமனையில் உள்ள உயிர் வேதியியல் துறை ஆய்வகத்தில் இன்று தமிழகத்தின் முதல் முறையாக விட்ரோஸ் ஆட்டோமேஷன் எஸ்டி ஏழாயிரத்தி அறுநூறு எனும் இயந்திரத்தின் துவக்க விழா நடைபெற்றது இதனை எஸ் என்ஆர் அண்ட்ஸன்ஸ் அறக்கட்டளையின் இணை நிர்வாக அறங்கவலர் ஸ்ரீ சுந்தர் மற்றும் குவ்டெல் ஆர்தோக் அமைப்பின் ஆசிய பசிபிக் துணைத் தலைவர் ஆனந்த் பாண்டே ஆகியோர் ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தனர் இதனைத் தொடர்ந்து இக்கருவியின் செயல்பாடுகள் குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய சுந்தர் கூறியதாவது மிக துல்லியமான மற்றும் நம்பகமான இரத்த பரிசோதனை அறிக்கைகளை மிக குறைந்த நேரத்தில் குறைந்த மாதிரிகள் அளவுடன் வழங்குவதற்காக இந்த அதிநவீன கருவிகள் வடிவமைக்கப்பட்டுள்ளது எனவும் ஏஐ டெக்னாலஜியுடன் அமைக்கப்பட்டுள்ள இக்கருவி நோயாளிகளின் இரத்த மாதிரிகளை பரிசோதனை செய்து விரைவில் அதன் அறிக்கை முடிவுகளை வழங்கும் என்றார் மேம்பட்ட உயிர் வேதியியல் பகுப்பாய்வின் மைக்ரோஸ்லைடுகளில் பதிக்கப்பட்டுள்ள திடமான எதிர்வினைகளை இக்கருவிகள் பயன்படுத்தப்படுகின்றது எனவும் இந்த முறை சோதனைகள் செயல்திறனை மேம்படுத்துவதுடன் துல்லியமாக அதன் முடிவுகளை தெரிவிக்கின்றது என்றார் அதிநவீன அமைப்புடன் இணைக்கப்பட்டுள்ள ஆட்டோமேஷன் இயந்திரம் ஆய்வக தொழில்நுட்ப வல்லுநர்களின் சோதனைகளை மிக திறமையாக செய்ய உதவுகின்றது என்று கூறுவர் சுற்றுச்சூழல் ரீதியாக மருத்துவமனையில் சுமார் பதினோரு லட்ச தண்ணீரை ஆண்டுக்கு சேமித்து தருவதுடன் திரவ கழிவுகளை கணிசமாக இக்கருவி குறைக்கும் என கூறினார் நோயாளிகளுக்கு உலகத்தரம் வாய்ந்த சுகாதார சேவைகளை வழங்குவது ஸ்ரீ ராமகிருஷ்ண மருத்துவமனை எப்பொழுதும் முனைப்பு காட்டி வருகின்றது இதன் ஒரு பகுதியாக இந்த அதிநவீன இரத்த பரிசோதனை இயந்திரம் நிறுவப்பட்டது என்று தெரிவித்தார் இந்த நிகழ்ச்சியில் எஸ் என்ஆர் அறக்கட்டளையின் தலைமை நிர்வாக அதிகாரி ராம்குமார் மருத்துவமனை இயக்குனர் ராஜகோபால் மருத்துவ கண்காணிப்பாளர் டாக்டர் அழகப்பன் நோய் கண்டறிதல் துறை நிர்வாக இயக்குனர் துரைராஜ் மற்றும் மருத்துவமனைத்துறை சார்ந்த மருத்துவர்கள் செவிலியர்கள் என பலரும் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது

வந்து தான் தானியங்கியாக செயல்படும் தென் நம்ம வந்து மேலே மேலே நம்ம வந்து டெக்னீஷியன்ஸை வந்து நம்ம ஃபோர்ஸ் டெக்னீஷியன்ஸை ஹேண்டில் பண்ணுறதுனால வர எரர்ஸ் எல்லாமே டோட்டலாக ஜீரோ ஆகிடும் ப்ளஸ் பேஷண்ட்க்கு வந்து எக்ஸ்ட்ரா கேர் கொடுக்க முடியும் எஃபெக்டிவாக ட்ரீட் பண்ண முடியும் ஜெர்மன்லேருந்து சார் இது விட்ரஸ் குயிடல் ஆர்த்தோட விட்ரஸ் எக்யூப்மெண்ட்டு டேட்டா இன்னோவேஷன்ன்ற ஒரு மிடில்வேர் சாஃப்ட்வேர் போட்டிருக்கோம் ஸோ இதை எல்லாமே ஆட்டோ வெரிஃபிகேஷன் ஏஐ டெக்னாலஜி அண்ட் ரோபோட்டிக்னால நமக்கு வந்து இந்த ரிப்போர்ட்ஸ் வந்து கிடைக்குது ரிசல்ட் வந்து நைன்டி நைன் பாயிண்ட் நைன் நைன் பர்சன்டேஜ் அக்யுரஸி இருக்கும் சார் ரிலையபிள் ரிப்போர்ட்ஸ் எல்லாமே வந்து சாஃப்ட்வேரை டிடக்ட் பண்ணிவிடும் ஸோ நம்ம யூஸ்வலாக லேபோட எக்யூப்மெண்ட்ஸில் மெயினாக இருக்கிற டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தோம்னா நம்ம வந்து வாட்டர் கன்செப்ஷன் தான் ஸோ இது ஃபுல்லி ட்ரை கெமிஸ்ட்ரி அனலைசர் அப்படின்றதுனால இது சாலிட் பேஸ்டு ரியேஜன் கேட்ரேஜஸில் வந்து கோட் பண்ணியிருக்கும் ஸோ அதனால வந்து நமக்கு வந்து வாட்ரு கன்செப்ஷனே கிடையாது ஜீரோ பர்சன்டேஜ் வாட்டர் கன்செப்ஷன் ஸோ இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ட்ரை கெமிஸ்ட்ரி டெக்னாலஜியில் ரன் ஆகிற எக்யூப்மெண்ட்டில் இல்லை சார் ரொம்ப மினிமல் சாம்பிள் தான் எடுக்கும் வித்தின் ஃபைவ் மினிட்ஸில் ரிப்போர்ட்ஸ் வந்து கொடுத்துரும் ஃபார் ஃபார்ட்டீன் நார்மல் மிஷின்ஸில் ஃபிஃப்டீன் மினிட்ஸில் ஆகும் ஒரு டெஸ்ட்டு ரன் ஆகிற டைமு இது வந்து ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் ஆகிடும் தென் நார்மல் மிஷினில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு மணி நேரத்துக்கு வந்து தௌசண்ட் தௌசண்ட் சாம்பிள் ரன் பண்ண முடியும் இதில் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் சாம்பிள்ஸ் ரன் பண்ண முடியும் இப்போ என்ன இதனால் என்ன இம்பது வாட்டர் வந்து பர ஆனம் வந்து லெவன் லேக்ஸ் வாட்டர் வந்து யூசேஜை ரெடியூஸ் பண்ண முடியும் தென் இதனால் வந்து சாலிவ் வேஸ்டேஜ் வந்து எதுவுமே இல்லை ஸோ என்வரான்மெண்டலி சேஃப் Thank you. Thank you.